சந்தோஷமான வாழ்க்கைக்காக பணம் சம்பாதிக்கும் மக்கள் அன்றாட வாழ்க்கையில் சிரிப்பு என்பதை மறந்து வாழ்கின்றார்கள். அப்படி சிரிக்க கூட நேரம் இல்லாமல் ஓடும் மக்களுக்காகவே தொலைக்காட்சிகளில் நிறைய ரியாலிட்டி ஷோக்கள் நடந்து வருகின்றது. ஷோக்களை தாண்டி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எல்லோரையும் சிரிக்க வைத்தவர் தான் மாகாபா ஆனந்த். இவரை நினைத்தாலே அவர் பல நிகழ்ச்சிகளில் செய்யும் காமெடிகள் தான் நினைவுக்கு வரும். இவருக்கு சமீபத்தில் ஒரு விருது விழாவில் சிறந்த தொகுப்பாளருக்கான விருது கிடைத்திருக்கின்றது. அப்போது மேடையில் அவர் தான் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட காலத்தை குறித்து தெரிவித்திருக்கிறார். அதில் அவர், துபாயில் ரேடியோ ஜோக்கியாக வேலை செய்தேன். என்னுடைய வேலை நேரம் இரவு ஒன்பது முதல் பதினொன்றுக்கு ஒரு ஷோ, மூன்று முதல் ஆறுக்கு ஒரு ஷோ செய்வேன். பகலில் தூங்குவேன். என்னுடைய மனைவி விசிட் விசாவில் துபாய் வந்து என் நிலைமையை பார்த்துவிட்டு, இந்த மாதிரி வாழ்க்கை உனக்கு வேண்டாம், ஊரில் உள்ளவர்கள் துபாயில் இருக்கிறார்கள், சொகுசான வாழ்க்கைன்னு நினைப்பாங்க, இங்க கஷ்டப்படுறது யாருக்கும் தெரியாது, வேலையை விட சொல்லி என்னை கூட்டிட்டு வந்துட்டா. அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் முதல் டேர்னிங் பாயிண்டாக அமைந்தது. அதன் பின்னர் வாழ்க்கை மாறியது. இப்போது இந்த நிலையில் இருப்பதற்கு என் மனைவி சூசன் தான் காரணம் என்று கூறியிருக்கின்றார்.